அன்பார்ந்த Pudugai Express உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நெறியாளர் வடிவேலு. அரசியல் அறிவோம் நிகழ்ச்சியில் வழக்கறிஞரும் அரசியல் விமர்சகருமான திரு ஜெகன் சார் அவர்கள் நம்முடன் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
மத்திய அரசு கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ஒரு திட்டத்தை அமல்படுத்தியிருக்கு. தொழிலாளர்களுக்கான நான்கு முக்கிய சட்ட திருத்தங்கள் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கு. இந்த திட்டங்கள் என்னென்ன வகையான திட்டங்கள், இது எதற்காக திடீர்னு இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க, கொஞ்சம் மக்களுக்கு புரியும்படியான விளக்கத்தை கூறுங்க சார்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இருபத்தி ஒன்பது தொழிலாளர் சட்டங்கள் வந்து அதுல வந்து இருக்கு. அது எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சு பல்வேறு திருத்தங்களை மேற்கொண்டு அதை வந்து நான்கு தொகுப்புகளாக ஒருங்கிணைக்குது இந்த ஒன்றிய பாஜக அரசு.
ஓகே சார், நீங்க சொல்ற மாதிரி நாலு சட்டங்களை தொகுத்து வரையறை செய்திருக்காங்க, அதை அமல்படுத்தியிருக்கிறாங்க. அந்த நாலு சட்டங்கள் என்னங்கிறத மக்களுக்கு புரியும்படியான ஃபர்ஸ்ட் அதோட விளக்கத்தை கூறிட்டு நம்ம உள்ள போலாமா சார்?
அது என்ன அப்படின்னாக்க, சமூக பாதுகாப்பு சட்ட தொகுப்பு ரெண்டாயிரத்தி இருபது, தொழில் உறவுகள் கூட்ட தொகுப்பு ரெண்டாயிரத்தி இருபது, ஊதியம் குறித்த சட்ட தொகுப்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, தொழில்சார் பாதுகாப்பு சுகாதாரம் பணி நிலைமைகள் கூட்ட சட்ட தொகுப்பு ரெண்டாயிரத்தி இருபது, இதெல்லாம் வந்து நான்கு தொகுப்புகளாக மத்திய அரசு வந்து கொண்டு வந்திருக்கு.
இல்லை, இப்போ நீங்க சொன்ன அந்த நாலு தொகுப்பு சட்டத்துங்க ஏற்கனவே இருந்த இருபத்தி ஒன்பது சட்டங்களுங்க என்ன சார் வேறுபாடு? இதை ஏன் கலைச்சிட்டு இதை அறிமுகப்படுத்தியிருக்காங்களே, என்ன அதோட நிலைப்பாடு என்ன?
இப்ப தொழிலாளர்கள் வந்து எட்டு மணி நேரம் வேலை அப்படிங்கிறது நடைமுறையில வந்து இருக்கு. அது வந்து உலகம் முழுவதும் உள்ள தொழிலாளர்களுக்கு எட்டு மணி நேரம் வேலை, தொழிலாளர்கள் நலனை வந்து அவங்க பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இருபத்தி ஒன்பது தொழிலாளர் நல சட்டங்கள் வந்து இருக்கு, சிறப்பம்சங்களா வந்து இருந்துகிட்டு இருக்கு. அதை வந்து சுருக்கி நான்கு அம்சங்களாக தூக்கும் பொழுது நிறைய முக்கிய அம்சங்கள்ல வந்து எடுத்துடுறாங்க. இப்போ இதுல வந்து சம்பள உயர்வு, சம்பள குறைவு, இத்தனை வயசு வரையும் தான் எலிஜிபிள், அதுக்கப்புறம் ஒரு நா ஐம்பது வயசுக்கு அப்புறம் நாற்பது வயசுக்கு அப்புறம் அவங்களுக்கு சுகாதாரம், ஹெல்த் செக்கப்பு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சொல்லப்படுது. அப்போ அவங்களுக்கு வந்து தொழிலாளருக்கு எதிராக வந்து இந்த தொகுப்புகள் வந்து இருக்கு. அந்த இருபத்தி ஒன்பது சட்டங்களை நான்கு தொகுப்பா சுருக்கும் பொழுது அப்புறம் அந்த சட்டம் வந்து எப்படி இருக்கும்?
இந்த சட்டங்களை ஏற்றுனது அப்போ வந்து தொழிலாளர்களுக்கு இல்லை, கார்ப்பரேட் கைக்கூலிகளுக்கு தான் இந்த சட்டங்களை மத்திய அரசு வகுத்திருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, அதுதான் உண்மை. அது வந்து தொழிலாளர் நலனுக்கான சட்டங்கள் கிடையாது, கார்பரேட்டுகளுக்கான ஒரு சட்டமாக தான் சட்டம் இருக்கு.
பெரும் முதலாளிகளுக்கான சட்டமாக தான் சட்டம் இருக்கு.
சில இல்ல சில தொழிலாளர் சங்கங்கள் வந்து இந்த நாலு திட்டங்களை ஆதரிச்சு போயிருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு இந்த இது பாதிப்பு இல்லையா இந்த திட்டங்கள் வந்து?
சில தொழிலாளர் ச சங்கங்கள்ங்கிறது இல்லை, எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. மத்திய அரசுக்கு அந்த ஆளுகின்ற பாஜக கட்சிக்கு ஆதரவா இருக்கக்கூடிய சங்கங்கள் வேணா இதை வந்து ஆதரிச்சு சொல்லியிருக்கலாமே தவிர்த்துட்டு, உண்மையாலுமே தொழிலாளர் நலன்கள் சார்ந்த இடதுசாரிகள் அமைப்பா இருக்கட்டும், மற்ற அமைப்பினரா இருக்கட்டும், அவங்க எல்லாம் வந்து எதிர்த்து அதை வந்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க.
தொழிற்சங்கங்கள் இப்ப பல தொழிற்சங்கங்கள் இருக்குது.
ம்
பெரும்பாலும் இதுக்கு வந்து போராட்டங்கள்ங்கிறது ஒன்றும் தெளிவா வரவில்லை. ஆனா கம்யூனிஸ்ட் கட்சிகள் மட்டும் போராட்டங்களை அறிவிச்சிருக்கிறாங்க நிலைப்பாடு. இது மற்ற எதுவும் ஒரு பெரிய பேசும் பொருளா இருந்தாலும் யாருமே போராட்டத்தை அறிவிக்காம தானே இருக்கிறாங்க இதை எதிர்த்து.
அப்படி வந்து சொல்லிட முடியாது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன்ற கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து இந்த புதிய தொழிலாளர் சட்ட திருத்தத்திற்கு வந்து எதிராக வந்து போராட்டத்தை வந்து வலுவாக அமைச்சிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் மாவட்டம் முழுவதும் போராட்டம் வந்து நடத்துறதாக வந்து அந்தந்த கட்சி தலைவர்கள் வந்து இதை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க.
ஓகே, இந்த மூணு கட்சிகள் வந்து போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இவங்க மூணு பேருமே திமுகவோட கூட்டணியில உள்ள கட்சிகள் தான். திமுக வந்து ஆனா இதுக்கான விவாதங்களா இருக்கட்டும் நிலைப்பாடுகளை எதுவும் பெருசா பேசவில்லையே அப்படிங்கிற மாதிரிதான் பிம்பமா இருக்குது. அப்ப இது மறைமுகமா திமுக வந்து ஆதரிக்குதா?
உழைக்கும் மக்களை பலவீனப்படுத்தும் நோக்கத்திலேயே ஒன்றிய பாஜக அரசு வந்து தீவிரமா வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. புதுசு புதுசா ஒரு நடைமுறைகளை வந்து கொண்டு வந்து மக்களுக்கு வந்து நெருக்கடியை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்ப திமுக வந்து அந்த தொழிற்சங்கம் வந்து ஆதரவு கொடுக்கல, அவங்க வந்து கருத்து தெரிவிக்கல அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து சொல்றீங்க. அவங்க வந்து இப்பதான் ஒவ்வொரு கட்சியா வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த போராட்டங்கள்லயே அந்த தொழிற்சங்க தலைவர்களும் வந்து கலந்துக்குவாங்க. கலந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து தனியா வந்து கட்சியின் சார்புல நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழிலாளர் ஒற்றுமை அப்படின்னு வரும் பொழுது அனைத்து கட்சியினுடைய தொழிற்சங்க அமைப்புகளும் ஒருங்கிணைஞ்சு வந்துருவாங்க.
நீங்க சொல்ற மாதிரி அனைத்து கட்சியில உள்ள தொழிலாளர் சங்கங்கள் வரும் அப்படின்னு சொல்றீங்க. இதை வந்து அமல்படுத்தி இருக்கிறதே பிஜேபி தான். அப்படி இருக்கும்போது பிஜேபியோட கூட்டணியில இருக்கிறது அதிமுக. அந்த கட்சியை சார்ந்த தொழிலாளர் சங்கம் வந்து எப்படி இந்த போராட்டத்துல ஈடுபடுவாங்க? அவங்க வந்து கட்சியோட நிலைப்பாட்டிற்கு தானே வழிவகுத்து போவாங்க.
தொழிலாளர் நலன் சார்ந்த கட்சிகள் தான் வந்து போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கு. இப்ப அதிமுகவில் வந்து போராட்டம் பண்ணணும் வைக்கணும், தொழிற்சங்கம் வந்து பண்ணணும், அவங்க தான் ஒன்றிய அரசோட பாஜகவோட கூட்டணியில் இருக்கும் பொழுது அவங்க கொண்டுட்டு வர திட்டத்தை வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு இவங்க போராட்டம் பண்றதுக்கு அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்களுக்கு திராணி இருக்கா? அவருக்கு எதுவுமே கிடையாது. இப்ப அவர் வந்து கட்சியினுடைய செயல்பாடு வந்து ஏதோ மந்த போக்கில் போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது தொழிலாளர் நலனை பத்தி இவர் எப்படி பேசுவாரு?
இல்ல, கட்சிங்கிறது எதுக்கு? மக்களோட பாதுகாப்போடக்கும் மக்களோட அவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக தான் கட்சி. அப்ப அதையே பண்ண முடியாம இவர் என்ன கூட்டணியில எடப்பாடி அவர்கள் வந்து பிஜேபியோட இருக்கிறாரு?
அவங்க வந்து பாஜகவுடைய கூட்டணியில இருக்கனால அவங்கள ஆதரிச்சு அப்படியே அவங்க வந்து அந்த கட்சியை வந்து வேற வழி இல்லாம ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
வேற வழி இல்ல உங்களுக்கு.
அப்படித்தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்ப இன்னைக்கு வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள் வந்து எல்லாருக்கும் இந்த புதிய நான்கு சட்ட தொகுப்புல வந்து என்ன சொல்லுது, சக உரிமைக்காக, தொழிலாளர் நலனுக்காக, பல்வேறு கோரிக்கைக்காக எந்த ஒரு தொழிலாளியும் போராடக்கூடாது, அவங்க கோரிக்கையை வச்சு எதுவும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற தொழிலாளர்களை வந்து ஒடுக்குமுறையை வந்து கொண்டு வராங்க.
ஆனா இதுவரைக்கும் இந்தி அது வரைக்கும் இந்தியால அந்த மாதிரி ஏதோ ஒரு இல்ல சார்.
இப்ப யாரும் போராடக்கூடாதா? எந்த தொழிலாளரும் போராடக்கூடாதா? தொழிலாளர்கள் போராடி போராடி தாங்க ஒவ்வொரு உரிமையும் வந்து பெறப்பட்டு இருக்கு. எட்டு மணி நேரம் வேலையே வந்து போராடி கிடைச்சதுதான், எல்லா உரிமையுமே போராடி கிடைச்சதுதான். அப்படி போராடி போராடி கிடைச்ச ஒவ்வொன்னையும் வந்து இந்த பாஜக அரசு வந்து முடக்கி அப்படியே வந்து தொழிலாளர் நலன்களை வந்து நசுக்குது.
அப்ப முதல் ஆளா குரல் கொடுத்திருக்கணும்ல. ஆளும் தமிழகத்துல உள்ள ஆளுங்கட்சியானவங்க முதல்ல குரல் கொடுத்திருக்கணும் சார். சக கட்சிகள் குரல் கொடுக்கும் போது ஆளுங்கட்சி குரல் கொடுக்காம எதுக்கு இருக்கு? அப்ப அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்ற மாதிரி கள்ள கூட்டணியில இருக்கிறாங்களா?
இருக்கலாம், அப்படித்தான் தெரியுது. நாடு முழுவதும் இந்த புதிய நான்கு அம்ச சட்ட தொகுப்புகளை பத்தி விவாதம் ஓடிக்கிட்டு இருக்கு, பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, தொழிலாளர் நலன்கள் வந்து பாதிக்கப்படுது. எதுவுமே வந்து ஆஹ் இது சார்ந்த தொழிலாளர்கள் வந்து போராட்டங்கள் வெடிக்கிற அளவுக்கு வந்து நாடு போய்கிட்டு இருக்கும் பொழுது ஆளுகின்ற திமுக அரசு வந்து கள்ள மௌனம் வந்து சாதிச்சுட்டு இருக்கிறாங்க. இது வந்து எனக்கு ஒன்றும் புரியல. இவங்க வந்து அவங்க கொண்டு வர திட்டத்துக்கு எலெக்ஷன் நேரம் நம்ம அமைதியா இருப்போம், கூட்டணி கட்சியை நீங்க வந்து குரல் கொடுத்து பேசுங்க, போராட்டம் நடத்துங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு திமுக அரசு வந்து ஆஹ் கள்ள மௌனம் காக்குதா அப்படின்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
அவங்க ஆல்ரெடி இப்ப இந்த எஸ்ஐஆருங்கிற பிரச்சனையவே எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம திக்கி திணறி முண்டி அடிச்சு இப்பதான் ஓரளவுக்கு அதை சரி பண்ணி கொண்டுகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கு இடையில அடுத்து இது ஒன்னாடா, அடுத்து இப்படி ஒரு பிரச்சனையா அப்படின்னு அவங்க யோசிக்க விடாம பிஜேபி வந்து அடுத்தடுத்த நகர்வுகளை தேர்தலை முன்னோக்கி நகர்த்திக்கிட்டு இருக்கு மாதிரிதான் தோணுது.
இந்தியா முழுவதும் இந்த சட்டத்தினால வந்து பாதிக்கப்படுறது அடிப்படை ஏழை எளிய மக்கள் தான் வந்து பாதிக்கப்படுறாங்க. தினக்கூலிகளா வந்து மாற்றப்படுவாங்க. கார்பரேட்டுகளும் பெரும் முதலாளிகளுக்கு தான் அது வந்து லாபமாக மாறும்.
கண்டிப்பா.
ஜனநாயக ஆட்சி, ஜனநாயக நாடு அப்படிங்கிறதே வந்து காலப்போக்கில் மாறிடும் போல இருக்கு. இது முதலாளிகளுடைய கை பாவையாகவும் கார்பரேட்டுகள் கை கூலிகளாகவும் இது வந்து செயல்படுகின்ற நிலைமையா வந்து இது இருக்கு.
தொழிலாளர்கள் அப்படின்னு பார்க்கும்போது இதுல பெண்களும் அடங்குவாங்க. ஏன்னா ஆண்களுக்கு நிகரா பெண்களும் எல்லா வேலைகள்லையும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தினால பெண்களுக்கு எதுவும் நன்மைகள் இருக்கா? இல்ல அவங்களுக்கு இது அவங்களுக்கும் ஒரு பெரிய தீமைகள் தான் இதுல இந்த திட்டத்தினால போயிட்டு இருக்குதா?
இது வந்து நம்ம வந்து எப்படி பாக்குறது அப்படின்னாக்க, ஆணுக்கு பெண் சமமாகவும், இப்ப ஆண் வந்து ஆண் தொழிலாளர் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னாங்க, அவருக்கு நிகராக பெண் பணியாளருக்கும் சம்பள உயர்வு, சம்பளத்தில் சம பங்களவு வந்து வழங்கப்படும். அதே நேரத்துல அவங்க ஓவர் டைம் வேலை பார்த்தாங்க அப்படின்னாக்க கூடுதல் சம்பளம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் என்ன கேட்கிறேன், மனிதன் வந்து தொழிலாளியா வேலை பார்க்குறாரா, மிஷினா வேலை பார்க்குறாரா? அப்ப தொழிலாளர் நல சட்டம்னு அப்புறம் எதுக்கு இருக்குது? எட்டு மணி நேரம் வேலைன்னு எதுக்கு இருக்குது? அப்ப ஒரு மனிதனை வந்து ஒரு தொழிலாளியை வந்து ஒரு மிஷினை போல ஒப்பிடுவது வந்து சரியான போக்கா இருக்காது.
இது காலங்காலமாகவே நடந்துகிட்டு இருக்கிற ஒண்ணு தானே. எட்டு மணி நேரம் டியூட்டி, அதுக்கு மேல நீ ஓவர் டைம் பாக்குறதுன்னா பாருங்க, இல்லையா நீங்க க்ளோஸ் பண்ணிட்டு போறதுனால போயிருங்க அப்படிங்கிறது இது வந்து வழக்கமான ஒரு விஷயம் தானே சார்.
அதாவது தொழிலாளர்களுடைய நலன் பாதிக்கப்படும் பொழுது அவர்கள் போராட செய்வார்கள், போராட்டம் வெடிக்கும், தொழிற்சங்கங்கள் கோரிக்கை வைக்கும், சங்கங்கள் மூலமா போராட்டம் நடக்கும், தனியா போராட்டம் நடத்துவாங்க, மன அழுத்தத்துக்கு பாதிக்கப்படுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது போராடுவதே தவறு அப்படின்னு இந்த நான்கு அம்ச தொகுப்புல வந்து சொல்றாங்க. இது வந்து என்ன அடிப்படையில நம்ம வந்து பாக்குறது?
பெண்களுக்கு வந்து அதிகமா எந்த கம்பெனிலையும் இரவு பணி வந்து போட மாட்டாங்க. ஆனா இந்த நாலு திட்டங்கள் வரும்போது பெண்களும் நைட் டியூட்டியை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தொகுப்பும் அதுக்குள்ள அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதானா சார்?
அப்புறம் பெண்கள் வந்து இரவு நேரங்கள்ல வேலை பார்க்க முடியுமா? இதெல்லாம் வந்து என்ன அடிப்படையிலங்க நம்ம வந்து எடுத்துக்கிறது?
இருந்தாலும் மத்திய அரசு கொண்டு வந்த இந்த நாலு சட்ட தொகுப்புகள்லையுமே தொழிலாளர்களுக்கான நன்மை தரக்கூடிய திட்டங்களும் இருக்கு. இப்போ சொல்ல போனோம்னா Gratuity அமௌண்ட், முன்னெல்லாம் இந்த Gratuity அமௌண்ட் வந்து ஐந்து வருடத்துக்கு அப்புறம் தான் நம்ம பணி செஞ்சதுக்கு அப்புறம் வாங்க முடியும். இப்போ வந்து அது வந்து ஒரு வருடத்திலே வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டாந்துருக்கு. அதுவும் வரவேற்கக்கூடிய ஒரு சட்டங்கள் தான். அடுத்து வந்து தொழிலாளர்களோட நலன் பாதுகாப்பை வந்து அந்தந்த நிறுவனம் தான் அதுக்கு வந்து முழு பொறுப்புன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு தொழிலாளர்களுக்கு தேவையான அடிப்படையான உரிமை தான். அந்த உரிமையும் இந்த சட்டம் வந்து கொடுத்துருக்குன்னே சொல்ல வேண்டும். வேலையாட்களுக்கு தேவையான பணி நேரம் வந்து எட்டு மணி முதல் பன்னெண்டு மணி நேரம் அப்படின்னு நிறுவனங்கள் அதை வந்து பொறுப்பு எடுத்துக்கணும் நியமிக்கிறதுல அப்படின்னு இருக்காங்க. ஆனா இந்த திட்டங்கள் வந்து கொஞ்சம் ஏற்கத்தக்க முடியாத ஒரு திட்டங்கள் தான். ஏன்னா ஏற்கனவே எட்டு மணி நேரம் தான் மக்கள் வந்து வேலை செய்யணும் அப்படின்னு பல போராட்டங்களுக்கு பிறகு சட்டத்துல கொண்டு வந்த திட்டத்தை சேஞ்ச் பண்றது வந்து மக்களுக்கு வந்து ஒரு தவிர்க்க முடியாத இது ஒரு தேவையற்ற திட்டமாக தான் இதையும் பார்க்குற மாதிரி இருக்குது. இருந்தாலும் ஜெகன் சார் அவர்கள் கூறியபடி இந்த திட்டங்கள் வந்து மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வந்து தொழிலாளர்கள் சங்கமாக இருக்கட்டும் தொழிலாளர்களாக இருக்கட்டும் வரவேற்பாங்க. அது தொழிலாளர்களுக்கு பயன்படாத திட்டமாக இருந்துச்சுன்னா மக்கள் வந்து களத்துல நின்று போராடி அந்த உரிமைகளை பெறுவார்கள் அப்படிங்கிற விவாதத்தை தான் நம்ம முன்னாடி வச்சிருக்கார் ஜெகன் சாரு.
ஆளும் திமுக அரசா இருக்கட்டும், இல்லை மற்ற சகத்த கட்சிகளாக இருக்கட்டும், இதற்கான போராட்டங்களை கூடிய விரைவில் அறிவிக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த திட்டங்கள் நடைமுறைக்கு கொண்டு வருவாங்களா, இல்லை இதுல சில திட்டங்களை சேஞ்ச் பண்ணி சட்டத்தை வந்து வரைமுறைப்படுத்துவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.